இன்றைக்கி நம்ம குழம்பு மிளகாத்தூள் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு காஞ்ச மிளகா 1.5 கிலோ நான் வாங்கியிருக்கிறேன். நல்லா வந்து காய வச்சு எடுத்துருக்குறேன். இதை வந்து நல்லா இப்போ வறுத்துக்க போகிறோம். மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் வர கொத்தமல்லி 1 கிலோ எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகா 1.5 கிலோ எடுத்திருக்கிறேன். மிளகு 150 கிராம் சேர்த்துக்கலாம். சீரகம் இது ஒரு 150 கிராம். மஞ்சள், கொம்பு மஞ்சள் இந்த மாதிரி இருக்கும். அதை நான் ஊற வச்சு தட்டி நான் வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இது வறுத்துக்கணும் இப்போ. அப்புறம் வெந்தயம் 50 கிராம். துவரம்பருப்பு சும்மா ஒரு கைப்பிடி இப்படி எடுத்து போட்டால் ஒரு கைப்பிடி 50 கிராம் வரும்னு கணக்கு வச்சுக்கோங்க, 50 கிராம். அதே மாதிரி அரிசி, பச்சரிசி இருந்தால் பச்சரிசி சேர்த்துக்கலாம். என்கிட்ட பச்சரிசி இல்லை, பச்சரிசியும் போடலாம், புழுங்கரிசியும் போடலாம். நான் சாப்பாட்டு அரிசி எடுத்துருக்கிறேன். சாப்பாட்டு அரிசியும் ஒரு கைப்பிடி கணக்கு 50 கிராம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து நான் 1.5 கிலோ மிளகாத்தூளுக்கு நான் சொல்கிற அளவு. கடலப்பருப்பு ஒரு 50 கிராமு. கல் உப்பு ஒரு கைப்பிடி. கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலை அப்படியே ஒரு கட்டு வாங்கி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். பெருங்காயம், எல்ஜி பெருங்காயம், கட்டி பெருங்காயம் தான் போடணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் இதுக்கு.
கடுகு 150 கிராம்.
இப்போ இது எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா நம்ம வந்து எண்ணெய்லாம் எதுவும் விடக்கூடாதுங்க. அப்படியே வந்து வாணலியில் வறுத்து எடுத்துக்கணும். நான் அது இப்போ எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன் வாங்க. அடுப்பு பற்ற வச்சாச்சுங்க. சிம்மில் வச்சுக்கணும். எதுவுமே தீயை அதிகமாக கூட்டி வறுக்காதீங்க, தீஞ்சு போயிடும். இப்போ நான் பாருங்கள் சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நான் வந்து 50 கிராம் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது, அது ஒரு மாதிரி கசப்படிக்கும். மிளகாத்தூளில் வந்து லிமிட்டாக தான் போடணும். நான் வந்து போட்டிருக்கிறது 1.5 கிலோவுக்கு வந்து 50 கிராம் போட்டிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் வந்து 50 கிராம் சேர்த்துக்கோங்க. 1.5 கிலோவுக்கு 50 கிராம் கணக்கு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவு வறுத்துக்கணும். நல்லா ரெட்டிஸாக ஆகிற மாதிரி. அது வாசம் வரும். வறுக்கும் போதே உங்களுக்கு தெரியும், அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப மணமாக இருக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்துடலாம். பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ நான் இதை எடுத்துக்கிறேன். 150 கிராம் சீரகம். சீரகமும் வறுத்தாச்சுங்க.
துவரம் பருப்பு 50 கிராமுங்க. இதுவும் நல்லா வந்து ரெட் கலரில் வர அளவுக்கு வறுத்துக்கணும். ரொம்ப ரெட்டிஸாக தேவையில்லை. அது வறுக்கிற போதே இந்த வெந்தயம் வறுத்தப்போ என்ன கலரில் வந்துச்சோ அந்த மாதிரி இதுவுமே கலர் மாறும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்துருங்க. மறக்காமல் நான் ஒவ்வொன்றும் எந்த அளவு போடுறேன் என்ன போடுறேன்றதை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், அப்போ தான் தெரியும் உங்களுக்கு. இதுவும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணுங்க. இதெல்லாம் ஏன் வறுத்து போடுறோன்னா ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்றோம், மிளகாத்தூள் ஸ்டோர் பண்ணி வச்சு செய்யணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி நல்லா வறுத்து செஞ்சாக்கா நிறைய நாள் வச்சு சாப்பிட்லாங்க. ஒரு 6 மாதத்துக்கு இதை வந்து ஸ்டோர் பண்ணலாம். 1 இயருக்கு கூட இது கெடாதுங்க. வறுத்தாச்சுங்க. இந்த அளவு வறுத்தா போதும். இதுவுமே டேஸ்ட் ஸ்மெல்லு வந்து நல்லா வாசம் வரும் வறுக்கும் போதே. எடுத்துடலாங்க. கடலப்பருப்பு 50 கிராம். வறுத்தாச்சுங்க. கடலப்பருப்பும் வறுத்தாச்சு. அரிசி 50 கிராம். அரிசி செவக்க வறுத்தாச்சுங்க. இப்போ இதையும் எடுத்துடலாம். நான் சாப்பாட்டு அரிசி தான் சேர்த்துருக்கேன். பச்சரிசியும் சேர்த்துக்கலாம், சாப்பாட்டு அரிசியும் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம். இட்லி அரிசி கூட சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பம் தாங்க. அரிசி எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. மிளகு 150 கிராம். மிளகு நல்லா வந்து பொரிய விட்டு எடுக்கணுங்க. அது தெரியும், நல்லா ஒரு மாதிரி உப்பி வரும் பால் மாதிரி. அது வரலையும் நல்லா ஃப்ரை பண்ணணும். வறுத்தாச்சுங்க. மிளகும் வறுத்தாச்சு. மஞ்சள் இது ஆல்ரெடி காய வச்சிருக்கிறேன், அதனால் வந்து சும்மா கொஞ்சமாக வறுத்தா போதுங்க. வறுத்த பின்னாடியுமே ஒரு நாள் காய வச்சு தாங்க அரைக்கணும். அப்போ தான் தூள் வந்து நல்லா நிறைய கிடைக்கும் நம்மளுக்கு. மஞ்சளும் வறுத்தாச்சுங்க. அதில் இருக்கிற ஈரத்தன்மை போகிறதுக்காக தான் வறுக்கிறதுங்க. வர கொத்தமல்லிங்க கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி வறுத்துக்கலாம். வறுத்தாச்சுங்க கொத்தமல்லியும்.
கடுகு 150 கிராம். இந்த மாதிரி சிறு கடுகாக பார்த்து வாங்கிக்கோங்க. பெரு பெருசாக வரும் கடுகு, அது வாங்காதீங்க. இதுதான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கடுகு பாருங்கள், இந்த மாதிரி பொரியணுங்க. அவ்வளோதாங்க, இது எடுத்துடலாம். அடுத்து நம்ம மிளகா வறுத்துக்கலாங்க. நான் 1.5 கிலோ மிளகா எடுத்திருக்கேன் இல்லைங்களா, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி லைட்டாக அது சூடு ஏறினா போதுங்க. லைட்டாக சூடு ஏற விட்டு நம்ம எடுத்துடலாம். ரொம்ப போட்டு தொலைவனா காட்டு எடுத்துரும். எல்லா மிளகாயும் வறுத்தாச்சுங்க. மிளகாய் வறுக்கும் போது கொஞ்சம் நல்லா கேர்ஃபுல்லாக பார்த்து வருங்க. காட்டு நிறைய வரும். முகத்துலலாம் கை வச்சிடாதீங்க. கட்டி பெருங்காயங்க, ஒரு கட்டி பெருங்காயம் அப்படியே ஃபுல்லாக நான் ஆட் பண்ண போகிறேன். இதை வந்து இப்போ நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தையும் இந்த மாதிரி சின்னதாக சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். நல்லா வறுக்கணுங்க. அதில் இருக்கிற ஈரத்தன்மை கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. நல்லா வறுபட்டு வரணும். அதை வந்து நல்லா வறுக்கணும். அமுத்தி பார்த்தீங்கன்னா தெரியுது, நல்லா உப்பி நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சிரும். அப்புறம் தான் எடுக்கணுங்க அதை. அது வரலையும் எடுக்கக்கூடாது. அதுக்குள்ளே இருக்கிற ஈரத்தன்மை கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. அதில் நீங்கள் ஈரத்தன்மையோடு போட்டிங்கன்னா மிளகாத்தூள் வந்து கெட்டு போயிடும், நல்லா இருக்காது. இந்த அளவு வறுத்துக்கணுங்க பெருங்காயத்தை. இப்போ பெருங்காயம் வறுத்து முடிச்சாச்சு, இது எடுத்துடலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நல்லா முத்தின கருவேப்பிலையாக வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி பச்சையாக வாங்கி செய்கிறப்ப அதனுடைய வாசமும் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க. நான் பாருங்கள், கருவேப்பிலை நல்லா முத்தின கருவேப்பிலையாக வாங்கி தண்ணியில் நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ இந்த சூட்லேயே இது வந்து நல்லா வறுத்தோம்னா அது நல்லா பொரிஞ்சு நல்லா வறுபட்டுருங்க. பாருங்கள், வறுத்தாச்சு. கருவேப்பிலை பாருங்கள், உடச்சா அப்படியே தூள் தூளாக போகுது. பாருங்க, கல்லுப்பு ஒரு புடி. இந்த கையில் வந்து இப்படி பிடிச்சா ஒரு புடி.
இந்த உப்புலேயும் ஈரத்தன்மை இருக்கக்கூடாது. ஈரத்தன்மை போக நல்லா வறுத்து எடுத்துக்கணும். உப்பு நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இது ரெண்டுமே ஒன்றாவே கொட்டிக்கலாம். கொத்தமல்லியும் மற்ற எல்லாம் வறுத்தது எல்லாத்தையும் இதில் போட்டு ஒன்றாவே வெயிலில் கொண்டு போய் காய வச்சிடணும். அவ்வளோதாங்க. இதெல்லாம் வெயிலில் காய வச்சு தனித்தனியாக ரெண்டுத்தையும் நல்லா வெயிலில் காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் அரைச்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், மிளகாத்தூள் அரைச்சாச்சுங்க. நான் இந்த மாதிரி ஒரு காற்று போகாத பாக்ஸில் வந்து போட்டு நல்லா அமுத்தி விட்டு வைக்கணுங்க. வச்சுக்கிட்டா 6 மாதத்துக்கு கெடவே கெடாது, நல்லாயிருக்கும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை வந்து பாருங்கள், நான் இவ்வளோ பெரிய பாக்ஸில் வந்து தனியாக நான் எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு வேணுன்றதை வந்து நீங்கள் தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நான் லாஸ்ட்டாக பருப்பு போட்டு எடுத்துகிட்டு வந்ததுங்க. மிளகாத்தூள் அரைக்கும் போதே துவரம் பருப்பு கொஞ்சம் எடுத்துகிட்டு போனோம். அதில் வந்து லாஸ்ட்டாக முடிஞ்ச பின்னாடி துவரம் பருப்பை போட்டு கொடுக்க சொன்னாக்கா போட்டு தருவாங்க. அதில் வந்து ஜெலிச்சு எடுத்த மிளகாத்தூள் தாங்க இது. இவ்வளோ கிடச்சிது எனக்கு. இதை வந்து இப்போ நான் தனியாக போட்டு வச்சுருக்கிறேன். இது காலியான பின்னாடி நான் இதிலேருந்து எவ்வளோ தேவையோ, ஒரு மாதத்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நான் எடுத்து இதில் தனியாக வச்சு யூஸ் பண்ணிக்குவேன். அவ்வளோதாங்க, மிளகாத்தூள் அரைச்சி எல்லாமே முடிச்சாச்சுங்க. இதே மாதிரி இதே மெத்தடில் நான் என்னென்ன போட்டேனோ ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் வந்து வீட்லேயே மிளகாத்தூள் அரைச்சி யூஸ் பண்ணுங்கள். கடையில் வாங்குறத விட நம்ம இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு வச்சுக்கிறப்ப நம்மளுக்கு ரொம்ப நாள் யூஸ் பண்ணலாம். இன்னொன்று வந்து இது நல்லாவும் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மிளகாத்தூள் வந்து எல்லா குழம்புக்குமே நீங்கள் போடலாம். மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, சாம்பார், அப்புறமேட்டு வெண்டைக்காய் குழம்பு, கொட்டை குழம்பு, இந்த மாதிரி எல்லா குழம்புக்குமே இது நம்ம வந்து யூஸ் பண்ணலாங்க.